Velankudi உறவுகளுக்கு வணக்கம். பெரும்பாலான விவசாயிகள் போர்வெல்ல செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை பற்றின இந்த வீடியோவில் பார்ப்போம். போர்லேருந்து வரக்கூடிய டெலிவரி பைப்பில் சடனாக திரும்பக்கூடிய எல்போ போடுவாங்க. இது மாதிரி எல்போ போடுறதுனால என்ன ஆகும்னாக்கா, இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஹெச்பி மோட்டார், பத்து ஹெச்பி மோட்டர்லையும் வரக்கூடிய தண்ணி மொத்தமாக எல்போவில் திரும்பும் போது பேக் ப்ரெஷர் ஆயிரும். இந்த பேக் ப்ரெஷர் ஆகுறதுனால, அதாவது ரொம்ப அழுத்தம் ஏற்படும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அழுத்தம் ஏற்படுறதுனால, இந்த இடத்துல அழுத்தம் ஏற்படும், இந்த பெண்டில் அழுத்தம் ஏற்படுறதுனால இதோட பேக் ப்ரெஷர் உங்களுக்கு பின்னாடி போய் பம்பில் அடிக்கும். பம்ப் அடி வாங்கிடுச்சுன்னா உங்களுக்கு என்ன எவ்வளோ செலவு வைக்கணும் உங்களுக்கு தெரியும். அதனால இது மாதிரி பெரும்பாலும் எல்போ போடுறதை தவிர்த்துக்கணும்.
எல்போ ம்
அடுத்ததான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஏர் ரிலீசிங் வால்வு எல்லா இடத்துலையும் வைப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு முந்நூறு அடி நீங்கள் கொண்டு போறீங்க அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு இடத்துல ஏர் ரிலீசிங் வால்வு வைப்பீங்க. நூற்றம்பது அடி நூற்றம்பது அடிக்கு ஒரு வால்வா வைப்பீங்க. ஆனால் நீங்கள் என்னதான் ஃபீல்டில் நீங்கள் கொண்டு போய் ஏர் வால்வு வச்சாலும் அது அந்த அளவுக்கு ஏர் ரிலீஸ் பண்ணாது. இது மாதிரி மெயினாக டெலிவரியிலே நீங்கள் ஏர் ரிலீசிங் வால்வு வைக்கணும். இது மாதிரி நீங்கள் ஏர் ரிலீசிங் வால்வு இங்கேயே வைக்கும்போது பம்ப்லேருந்து வரக்கூடிய ஏர் இந்த இடத்துல ரிலீஸ் ஆகிடும். ரிலீஸ் ஆகிறதுனால உங்களுக்கு தண்ணி ஈவனாக போகும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஈவனாக போகும். இந்த எல்போவுக்கு பதிலாக என்னதான் பண்ணணும்னாக்க பெண்டு போடுவோம். எப்படின்னா, ஆக விவசாயிகள் என்ன பண்றீங்கன்னாக்கா எல்போ போடுறதுக்கு பதிலாக இது மாதிரி பெண்டு போடும்போது இதுல கிடைக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் ஆனது ஈவனாக பிரிஞ்சு போயிடும்.
மாற்றி எல்போ.
ஸோ தண்ணி கிராஜுவலாக இந்த இடத்துல மூவ் ஆகிறதுனால உங்களுக்கு பம்பு பாதிக்கப்படாது. ஏன்னா தண்ணி கிராஜுவலாக இங்கேயும் போயிடுது, இங்கே பாருங்க, இங்கேயும் பாருங்க, பெண்டு தான் போட்டிருக்கோம். இது வந்து ஃபீல்டுக்கு போகக்கூடிய டெலிவரி, இது நம்மளுக்கு போர்லேருந்து வரக்கூடிய டெலிவரி. இந்த இடத்துல உங்களுக்கு பெண்டு போட்டுறதுனால ப்ரெஷர் ஏற்படாது, அழுத்தம் இந்த இடத்துல ஏற்படாதனால பம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது, கிராஜுவலாக தண்ணி போயிடும். அதே மாதிரி பாருங்க, இந்த போர்லையும் பாருங்க, மேலே கொடுத்துருக்கேன் பாருங்க air valve, air releasing valve. இந்த இடத்துல தண்ணி டெலிவரி ஆகிறப்பே உங்களுக்கு ஏர் ரிலீஸ் ஆயிரும். இல்லையா? இதே மாதிரி மெத்தட்ஸை கொஞ்சம் விவசாயிகளை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி. அடுத்து இந்த என்ஆர்வின்னு சொல்லுவாங்க. இது யாரும் மேக்ஸிமம் வச்சிருக்க மாட்டாங்க. இது பேர் என்ஆர்வி, நான் ரிட்டர்ன் வால்வ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இது மோட்டர்லேருந்து வரக்கூடிய டெலிவரி, ஓகேங்களா, டெலிவரி அவுட்லெட்டு. இது ஃபீல்டுக்கு போகக்கூடிய டெலிவரி, ஓகேங்களா. இந்த இடத்துல நம்ம என்ஆர்வி வைக்கும்போது இங்கே ஒரு வால்வு மாதிரி இருக்கும். அதான் என்ஆர்வி நான் ரிட்டர்ன் வால்வு. இந்த வால்வு என்ன பண்ணும், தண்ணி போகிறதுக்கு இந்த பக்கம் அலோவ் பண்ணும். அந்த தண்ணியை திரும்ப இந்த பக்கத்தில் ரிட்டர்ன் அலோவ் பண்ணாது. அப்போ மோட்ரு உங்களுக்கு ஒரு சகதிக்குள்ளேயோ இதுலேயோ ஒரு டெலிவரி இருக்குது அப்படின்னாக்கா மோட்ரு ஆஃப் பண்ணும்போது அந்த தண்ணியை இழுத்து இந்த பம்புக்குள்ளே எங்கேயும் அனுப்பிச்சிடாம சேஃப்டியாக இந்த என்ஆர்வி தேக்கும். இன்னொன்று என்னன்னாக்கா, மோட்ரு போட்டதுமே தண்ணி இது வரலும் தேக்கி வச்சிருக்கிறதுனால என்ன பண்ணணும்னா, மோட்ரு போட்டதுமே இந்த இடத்துலேருந்து தண்ணி உடனே ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு டைமிங் எடுத்துக்காது, சீக்கிரம் போகும். இது ஒரு சேஃப்டியும் கூட. இது மாதிரியான ப்ரிகாஷன்ஸை நீங்கள் வந்து கொஞ்சம் கடைப்பிடிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விவசாய பெரும்பாலான விவசாயிகள் பெரும்பாலான விவசாயிகள் அனுபவிக்கக்கூடிய ஒரு தொல்லை வந்து திருட்டு, வயர் திருட்டு போகிறது. இங்கே பார்த்தீங்களா, நாங்கள் அதை பூமியில் புதைச்சிருக்கோம் அந்த வயரை.
நேற்று வந்து அறுத்துருக்காங்க, அறுத்துட்டு இழுத்து பார்த்துருக்காங்க. இது வரல. வல்லங்கமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இங்கே டெலிவரி வல்லங்கமே என்ன பண்ணிட்டாங்கனாக்கா இங்கே உள்ள ஒயரை அறுத்துட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்களா, இங்கே உள்ள ஒயரை அறுத்துட்டு போயிட்டாங்க. அதனால நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா அலுமினியம் ஒயர், நார்மலான உள்ள அலுமினியம் ஒயர் வாங்கி நான் இதில் ஜாயின் போட்டு வச்சிட்டேன். இது மாதிரி அலுமினியம் ஒயரை நீங்கள் பூமிக்கு வெளியில் போடுறீங்க அப்படின்னாக்கா இது மாதிரி அலுமினியம் ஒயர்லேயே நீங்கள் போட்டுட்டீங்கன்னாக்கா அவங்க அறுக்க மாட்டாங்க. என்ன காரணம், அறுக்க மாட்டானுங்க, அவனுக்கு அறுக்க மாட்டானுங்க. ஏன்னா அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை. இது வந்து மூணாவது தரம் அறுத்துட்டு போயிட்டானுங்க. இது மாதிரி அலுமினியம் ஒயர் வந்து ஐம்பது ரூபாய்க்கு கூட போகாது, அதனால இதை அறுக்க மாட்டானுங்க. இந்த பாருங்க, இது காப்பர் ஒயரை அறுத்துட்டு போயிட்டாங்க. இதையும் தரையை பிடிச்சி இழுத்து, இதுவும் தரையில் பதிச்சிருக்கலாம் ஆழமாக இழுத்து பார்த்துருக்கானுங்க. வல்லங்கவும் இதுக்கு மேலே கட் பண்ணி கொண்டு போயிட்டானுங்க. இப்போ நான் அதை அலுமினியம் ஒயர் போட்டு கனெக்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அலுமினியம் ஒயர் போட்டிருக்கோம், வேறு வழியே இல்லை. என்ன காரணமா, ரெண்டு தரம் காப்பர் ஒயர் போட்டோம், தரையில புதைச்சும் ஒரு தரம் தரையில புதைச்சும் கொண்டு போயிட்டோம், ஆழமாக புதைச்சும் அப்படி கொண்டு போயிட்டோம். அதனால இந்த திருட்டுலேருந்து நம்ம கொஞ்சம் தப்பிச்சுக்கிறதுக்காண்டி அலுமினியம் ஒயர் போட்டு இங்கே பாருங்களேன், அப்படியே அதையும் கட் பண்ணிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு இங்கே பாரு, இது அலுமினியம் தாண்டான்னு இங்கே கூட சுற்றி கூட வச்சிருக்கேன். ஸ்டார்ட்டுக்கிட்டையும் சுற்றி வச்சிருக்கேன், இந்த இடத்துல இங்கே பாருங்க தெரியணுங்கிறதுக்காகவே சுற்றி வச்சிருக்கேன். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா உங்களுக்கு திருட்டு பையன் இருந்ததுன்னா இது மாதிரி அலுமினியம் ஒயர் வாங்கி போடுங்க, அதான் நல்லது. ஓகே.